வணக்கங்க. நாம் இன்னைக்கு இரண்டு வகை சட்னி, ஆமாங்க, ஆந்திரா கார சட்னி, பப்பு சட்னி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு வகை சட்னியும் வெவ்வேறு டேஸ்ட்டில் பண்ண போகிறோங்க. இந்த ரெண்டு வகை சட்னி வச்சு எத்தனை இட்லி சாப்பிட்றாங்கன்னு தெரியாமல் கணக்கு வழக்கெல்லாம் சாப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. சுட சுட இட்லி தோசைக்கும் அதே மாதிரி சப்பாத்தி பூரிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஆந்திரா கார சட்னி செய்ய போகிறோங்க. பூண்டு 15 பல், இதை அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் 2ங்க, இதையும் 1 2 அரைச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் பச்சையாக அரைக்கணுங்க. அரைச்சிட்டோங்க. ஒரு தக்காளி நைஸாக அரைச்சிட்டோங்க. 15 வரமிளகாவை ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதை நைஸாக அரைக்கணுங்க. 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்து அரைங்க. இதில் தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்குங்க. அடுப்பில் கடாய் வச்சுட்டேங்க. எண்ணெய் சேர்த்துங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. கடுகு கருவேப்பிலை போட்டுக்குங்க. பொரியட்டுங்க. பொரிஞ்சிருச்சுங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. 1 2 நசுக்கி வச்சுருக்கிற அந்த பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்து வதக்குங்க. இது நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போது வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒன்றும் பாதி அரைச்சிருக்கணுங்க, நைஸாக அரைக்கூடாதுங்க. இப்போ இது வதங்கட்டுங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கணுங்க. பச்சை வாசனை போடுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வதக்கலாம். இப்போ மிளகா வத்தல் கரைசல் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. நான் 15 சேர்த்துருக்கேங்க. மிளகா பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாந்தா மறக்காமல் மருமலை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? இப்போ மூடி வச்சிடலாங்க. கொதிக்கட்டுங்க. நம்ம ஏற்கனவே வதக்காதனால மூடி வைக்கிறோங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. பச்சை வாசனை போடுங்க. இது நல்லா காரமாக இருக்குங்க. அதனால் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. ஓகேங்க, மூடி திறந்து பார்க்கலாம். சட்னி நல்லா கொதி வந்துட்டு இருக்குங்க. நல்ல வாசனை வருதுங்க. சட்னி நல்லா காரசாரமாக ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இது இன்னும் கொஞ்சம் வத்தணுங்க. இந்த சட்னி தண்ணியாக வைக்கிறத விட கெட்டியாக வச்சா நல்லாயிருக்குங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் சுண்ட வைக்கலாம். இந்த சட்னிக்கு 10 இட்லி கூட பத்தாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்னி 2-3 நாளைக்கு கூட கெடாதுங்க, அப்படியே இருக்குங்க. இதில் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்குங்க.
பாருங்கள், சட்னி ஓரளவு வத்திருக்குங்க. இன்னும் கொஞ்சம் சுண்டணுங்க. இப்போ பார்க்கலாம், நல்லா வத்திருச்சுங்க. நீங்கள் செய்யும் போது இந்த மாதிரி நல்லா வத்த விட்டு எடுத்தீங்கன்னா சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதேமாதிரி கெட்டு போகாதுங்க. தண்ணி வற்றி நல்லா கெட்டியாக இருக்கும்போது டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இது எந்த டிஷ்க்குன்னு பொருந்துங்க. சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. எது கூடயும் பொருத்தமாக இருக்குங்க. ரெண்டாவது செய்கிறது பப்பு சட்னிங்க. இது ஆந்திரா ஸ்பெஷலுங்க. கடையில் எண்ணெய் சேர்த்து கடுகு போட்டேங்க, பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வறுபட்டுங்க. இது பாதி வறுபடணுங்க. இப்போ பூண்டு பல் 5 சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துருக்கனால வாயு தொந்தரவு இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இந்த சட்னி இட்லி, தோசை சூப்பராக இருக்குங்க. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. பருப்பு வறுபட்டுச்சு, எடுத்துடலாம். 2 வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேங்க, இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வதக்கிவிடுங்க. பாதி வதங்கணுங்க. இப்போ வதங்கிடுச்சுங்க. நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். பழுத்த தக்காளி 2ங்க, அது வதக்கலாம். இப்போ 8லேருந்து 10 வரைக்கும் வரமிளகாய் சேர்த்துக்குங்க. வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்குங்க. புளிப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கட்டுங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிவிடுங்க. இது ஒரு முறை நல்லா வதங்கட்டுங்க. வதங்கிடுச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லி அரை கட்ட அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு அந்த ஹீட்லேயே வதக்கிவிடுங்க. வதங்கிருங்க. இந்த சட்னி சூடான சாத்தோடு நெய் போட்டு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. அதேமாதிரி இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. இது வதக்கிவிடலாம். நல்லா வதக்கி கெட்டி சட்னி எடுத்து வச்சோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக கெடாதுங்க, அப்படி இருக்குங்க. இது ஆறட்டுங்க. சட்னி அரைக்கலாங்க. எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுறாதீங்க, பருப்பு மட்டும் அரைக்கலாங்க. அரைச்சிட்டங்க. வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவு அதையும் சேர்த்துக்குங்க. அரைச்சிக்கலாம். பருப்புகள் 1 2 அரைப்படணுங்க. அரைச்சிட்டங்க. இப்போ வதக்கி வச்சிருக்க பொருட்களை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. பருப்பில் இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து அரைங்க. கெட்டி அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டுங்க. அரைச்ச சட்னி இந்த மாதிரி இருக்கணுங்க. ரொம்ப நைஸாக முழு முழு அரைச்சிடாதீங்க, இந்த மாதிரி இருக்கணுங்க. அடுப்பில் எண்ணெய் சேர்த்து கடுகு பொரிச்சிட்டுங்க. பொரிஞ்சிருச்சுங்க. இப்போது சட்னி சேர்த்துக்கலாம். இதில் கடலப்பருப்பு பதில் துவரம்பருப்பு போட்டு செய்யலாங்க. நம்முடைய ஆந்திர பப்பு சட்னி இப்போ ரெடிங்க.
ஓகேங்க, தோசையோடு ஆந்திரா கார சட்னி வச்சு சாப்பிட்லாங்க. நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கார சட்னிக்கு தோசையை பேப்பர் மாதிரி ஊற்றாமல் அப்படியே சாஃப்டாக மெத்து மெத்துன்னு ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இந்த தோசைக்கு இந்த கார சட்னி அட்டகாசமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்கு இந்த ஆந்திரா கார சட்னி ரொம்ப சூப்பராக இருக்குங்க, பொருத்தமாக இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. நீங்கள் வைக்க வைக்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். சுட சுட இட்லி கூட இந்த பப்பு சட்னி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்க, ரொம்பவே டேஸ்டான சூப்பரான இந்த ஆந்திரா கார சட்னியும் பப்பு சட்னி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.